Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்ன இருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் இன்னும் அதிகமான நன்மைகளை பெற முடியும் அப்படின்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதனால முழுமையாக இந்த வீடியோ நீங்க பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுடைய தினசரி வீடியோக்களுடைய அப்டேட் உங்களுக்கு தினசரி மொபைல் தேடி வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினைச்சீங்கனாலும் சரிங்க, அல்லது எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, நீங்க இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் உங்களுக்கும் புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கப்படக்கூடிய பெனிஃபிட் இருக்குங்க, மறந்துடாதீங்க. சரி, இப்போ ராசி பலன் நிகழ்ச்சிக்கு போலாங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் பங்குனி உத்திர தினமாக அமைந்துள்ளது. மேலும் ஹோலி பண்டிகை கொண்டாடக்கூடிய தினமாகவும் இன்னைக்கு அமைந்துள்ளது. அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த ஹோலி பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் கனிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு முருகன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. மேலும் இன்றைய தினம் 12ஆம் இடத்துல சந்திரன் கேது சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 5ஆம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறார். 5ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக செவ்வாய் சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 6ஆம் இடத்துல சூரியன் புதன் ராகு என்று சிறப்பான சூழ்நிலையில் அமைந்துள்ளது, கிரக அமைப்புகள் அமைந்துள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்குங்க. அந்த வெற்றிகளை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்கள் நிறைய காரியங்களை முயற்சி செய்யணுங்க. சும்மா முயற்சி செய்யாம எந்த காரியமும் எந்த வெற்றியும் எனக்கு கிடைக்கல, எந்த காரியமும் ஈடேறல அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுங்க. நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணணும். உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு பெற்றுத்தர காத்திருக்கு. அதை நீங்க தான் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அலுவலகத்தில் பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் உத்தியோகத்தில் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக செயல்படுறது அவசியங்க. கொஞ்சம் நீங்க அலட்சியம் இல்லாமல் உங்க வேலைகளை நீங்கள் கவனிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கொஞ்சம் உடல் சோர்வு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்தாலும் நீங்கள் நிறைய முயற்சிகள் மேற்கொண்டு நீங்கள் வெற்றிகளை பெற்று ஒவ்வொரு வெற்றியின் பின்னாடியும் நீங்கள் வந்து நல்ல ஒரு புத்துணர்வை பெற முடியுங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு இம்பாக்ட் அந்த வெற்றிகள் மூலமாக கிடைக்கும். எனவே அதுக்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய விஷயங்களை கூட உங்களால் சாதிக்க முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேலண்ட்டு உங்களுக்கு இருக்குங்க. என்னதான் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு இது மன வருத்தங்கள் சோர்வுகள் எல்லாம் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் வந்து மற்றவங்களை சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய வகையில் பெரிய வெற்றிகளை நீங்கள் சுலபமாக பெற்று ஆச்சரியப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதுக்கான முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் வேள்வி பணிகள், இறை வழிபாடுகளில் கொஞ்சம் ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
உங்களுக்கு ஆசைப்பட்ட விருப்பமான பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களால் வாங்க முடியும். அதன் மூலமாக கொஞ்சம் உற்சாகம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நெருக்கமானவர்களிடம் உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய வகையில பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களது அலுவலக பணிகளில் அல்லது உங்கள் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு நிறைய போட்டிகள் இருக்கலாங்க. எத்தனை போட்டிகள் இருந்தாலும் அதை உங்களால் திறம்பட சமாளிக்க முடியும். உங்களது வண்டி வாகனங்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பழுதுகள் எல்லாம் இன்னைக்கு சீர் செய்து வண்டி வாகனங்கள் ரிப்பேர்கள்லாம் நீங்கள் இன்னைக்கு சரி பண்ணி நீங்கள் வந்து சிறப்பான நன்மைகளை பெறுவதற்கும் நல்ல மகிழ்ச்சியான வாகனங்களை வந்து நீங்கள் சிறப்பாக இயக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் நல்ல உகந்த ஒரு நாளுங்க. உங்கள் வண்டி வாகன பழுதுகள் எல்லாம் சீராகும். உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன தடைகள் உங்களுக்கு வரத்தாங்க வேணும். அப்போதான் உங்களால் அந்த தடைகளை கடந்து வருவதற்கான அனுபவத்தை பெற முடியும். ஸோ அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. பெரிய பெரிய விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பாக முடிக்க முடியும். சின்ன சின்ன தடைகளை நினைத்து கொண்டு நீங்கள் வந்து நேரத்தை வந்து கடத்தக்கூடாதுங்க. நீங்கள் வந்து எல்லா காரியங்களையும் இன்னைக்கு தொடங்கலாங்க, அதில் டவுட்டே வேண்டாம். நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு தொடங்கக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் அசதி இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு பிரேக் போட முடியாதுங்க, உங்களை தடுக்க முடியாது. அபரிமிதமான சக்திசாலியாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் அலுவலக பணியில நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலும் சின்ன சின்ன ப்ரெஷர் வந்து எரிச்சல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கத்தாங்க செய்யும். அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்க முடியும். இன்னைக்கு முதலீடுகள் செய்யும்போது பாதுகாப்பான முதலீடுகள் செய்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக எதிர்காலத்தில் நிதி நிலைமை நெருக்கடி ஏற்படாமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். தகுந்த ஆலோசனைகளை பெற்று முயற்சிகளை பெற்று நீங்கள் உங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்தி முதலீடுகள் செய்யுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு மேஜிக்கலான ஒரு நாளாக அமையுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கும் உங்கள் காதலருக்கும் இடையிலான உறவு வந்து சிறப்பாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்காத வண்ணம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கிடைக்கக்கூடிய மேஜிக் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் ரீதியாக பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கும் இன்னைக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். அந்த கூடுதல் பொறுப்புகளை நீங்கள் தட்டி கழிக்காம ஏற்றுக்கொண்டு செயல்பட்டால் தான் நீங்கள் லாபகரமான சூழலை உருவாக்கி கொள்ள முடியுங்க. வியாபாரத்திலும் நல்ல லாபம் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். சின்ன சின்ன டென்ஷன் இருக்குதுங்கிறதுக்காக நீங்கள் வந்து எந்த விதமான பொறுப்புகளையும் தட்டி கழிக்க கூடாதுங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை உங்களால் இன்னைக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அன்பு பெருகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவீங்க. எனவே அதன் மூலமாக அபரிமிதமான உங்களது அன்பை நீங்கள் காட்டுவதன் மூலமாக உங்கள் காதலரானவர் அல்லது உங்கள் வாழ்க்கை துணையானவர் அதிகமான உற்சாகத்தை மனதில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த உற்சாகம் ஒட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் நல்ல ஒரு ஒற்றுமை புலப்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. தம்பதியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். பெரிய பெரிய விஷயங்களை நீங்க ஈஸியாக முடிக்க முடியும். அதனால சின்ன சின்ன தடைகள் மற்றும் சோர்வுகளை நினைத்து கொண்டு நீங்கள் நேரத்தை கடத்தக்கூடாது. அதை மட்டும் மைண்ட்ல வச்சு இன்னைக்கு முயற்சிகள் நிறைய செய்ய வேண்டிய ஒரு நாளுங்க. வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். தொட்டது துலங்கும் நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு ரெட் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே சிகப்பு நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் 9 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. Lucky number number 9. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் பணிகளை கொஞ்சம் ஈடுபாடு வேணுங்க, கவனம் வேண்டும். அலுவலக பணிகளாக இருந்தாலும் சரி, உங்களது வியாபாரம் அல்லது உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான சில முயற்சிகள், சில பணிகளில் ஈடுபடும் போது அதிகப்படியான கவனம் வந்து ஃபோக்கஸ் வந்து உங்கள் பணிகளில் இருக்கணுங்க. கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்க. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக நல்ல பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. விரும்பிய சில பொருட்களை வந்து உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். பணிகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செய்து நல்ல பெயரை வாங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பெயரை கெடுத்துக் கொள்ளக்கூடாது. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஈடுபாடு, புதிய ஆர்வம் எல்லாமே பெருகக்கூடிய யோகம் உங்களுக்கு இறை வழிபாடுகள் இருக்குங்க. சில வேள்வி பணிகளை நீங்கள் மேற்கொண்டு அதன் மூலமாக மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல சில போட்டிகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் போட்டிகளை சமாளிப்பதற்கான திட்டமிடலை மேற்கொண்டு செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல்ல சின்ன சின்ன சோர்வு ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. அதை நீங்க நினைத்த நேரத்தை வந்து வீணடிக்க கூடாது. இன்றைய தினம் உங்கள் வண்டி வாகன பழுதுகள் எல்லாம் சீராகும். அதன் மூலமாக ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன தோல்விகள் அல்லது தடைகள் மூலமாக புதிய அனுபவங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ அந்த மாதிரி அனுபவங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது நீங்கள் வந்து மன வருத்தம் அடைய தேவையில்லைங்க. நல்ல அனுபவம் மிகச்சிறந்த ஆசானாக உங்களுக்கு செயல்படும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.